பிளேபேக் சிங்கரான திப்புவோட பையன் தான் சாய் அபயங்கர். கட்சி சேரா ஆசை கூட அப்படின்னு ரெண்டு ஆல்பம் சாங் பண்ணாரு. ரெண்டு சாங்குமே செம ஹிட் ஆயிருந்தது. யூடியூப்ல மில்லியன் கணக்கில் வியூஸும் போச்சு. இன்ஸ்டாகிராம்லையும் பயங்கரமாக ட்ரெண்டும் ஆச்சு. இந்த ஆல்பம் சாங்கால தான் சாய் அபயங்கர் ரெண்டு படங்களில் கமிட் ஆனாரு. பாக்யராஜ் கண்ணன் டைரக்ஷன்ல ராகவா லாரன்ஸ் நடிக்கிற பென்ஸ் படத்துலையும், ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல சூர்யா நடிக்கிற சூர்யா 45 படத்துலையும் சாய் அபயங்கர் கமிட் ஆனாரு. இதை தொடர்ந்து இப்போ அடுத்ததா ரெண்டு படங்கள்ல கமிட் ஆயிருக்கிறாரு. சிம்புவோட பர்த்டேக்கு அவரோட மூணு படங்களுக்கான அப்டேட்டை கொடுத்தாங்க. சிம்புவோட 49வது படத்தை பார்க்கிங் படத்தை எடுத்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னும், 50வது படம் தேசிங் பெரியசாமி டைரக்ஷன்லையும், 51வது படத்தை அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ட் பண்ண போறதாவும் அப்டேட் கொடுத்தாங்க. இதுல 50வது படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற ரெண்டு படங்களுக்குமே அனிருத் தான் மியூசிக் பண்ணுவாருன்னு சோசியல் மீடியால அப்டேட் வந்திருந்தது. ஆனா இப்போ வந்திருக்க அப்டேட் என்னன்னா, அந்த ரெண்டு படங்களுக்குமே, அதாவது STR 49, str 51 இந்த ரெண்டு படங்களுக்குமே சாய் அபயங்கர் தான் மியூசிக் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்டேட் இப்போதைக்கு நியூஸ் மீடியால தான் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் அஃபீஷியலாக announcement பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம தெலுங்கு சினிமால அட்லி அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படத்தை எடுக்க போறாரு. அந்த படத்துக்கும் சாய் அபயங்கர் தான் மியூசிக் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கதா நியூஸ் மீடியால அப்டேட் பண்ணியிருக்காங்க.